வணக்கம் விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆலூர் ஷானமாஸ் அவர்கள் நாகப்பட்டினம் எம்எல்ஏ நம்ம எல்லாருக்குமே தெரியும் மிக கருத்தியல் ரீதியாக பேசக்கூடியவர் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தின ஒரு ஒரு உடனே ஒரு புரிதல் தேவைப்படுது அப்படின்னா இந்த இஷ்யூ ரிலேட்டடா அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தேடி தேடி பார்ப்போம் ஏன்னா அந்த அளவிற்கு ஆழமாகவும் அகலமாகவும் சில பிரச்சனைகளை குறித்து பேசக்கூடியவர் அரசியல் குறித்து பேசக்கூடியவர் வரலாற்று தரவுகளை வந்து நமக்கு எடுத்து சொல்லக்கூடியவர் அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடியவர் அவர் அண்மையில் வக்பு திருத்த மசோதா பிஜேபி கொண்டு வந்தது இல்லையா அதை பற்றி நிறைய பேசிட்டு வர்றாரு மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே அவருடைய சேனல்ல திரு ஆளுர் ஷானவாசரோட வந்து பேட்டி எடுத்திருக்கிறாரு வக்பு திருத்த மசோதாவை பத்தி ஒரு கிளாரிட்டிய அவரு எடுத்து மக்கள் கிட்ட கொடுக்க போறாங்க நம்புற மாதிரியா இருக்கு ஆலோ ஷானவாஸ் என்னைக்காவது மக்கள் மீது அக்கறப்பட்டிருக்காரா இந்த இன்டர்வியூட பர்பஸே வக்புதர்த்த மசோதா எடுத்துட்டு வந்த பிஜேபி மிக மோசமாக அம்பலப்பட்டிருக்கிறது இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சோன்னு பிஜேபி எப்படியாவது இந்த இஷ்யூல இருந்து காப்பாத்தணும் அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கணும் அப்படிங்கிற பதட்டத்துல ஆலோ ஷானவாஸ் கிட்ட போய் இன்டர்வியூ எடுத்திருக்காரு அந்த இன்டர்வியூல நிறைய இன்ட்ரப்ஷன் பதிலே சொல்ல விடாமல் குறுக்க குறுக்க பேசிட்டு இது ரைட் விங் ஆளுங்க கிட்ட எடுக்கும் பொழுது இப்படி எல்லாம் குறுக்க குறுக்க மார்க்க ஓடவே மாட்டாரு ஆலோஷ் ஷானவாஸ் அந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போது ஆலோஷ் ஷானவாஸ் கிட்ட சில பேசிக் கொஸ்டின்ஸ் நான் கிளாரிட்டிக்காக கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு இப்போ நாமளும் என்ன கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னா ரங்கராஜ் பாண்டே அவர்களே மக்பத்த மசோதாவை எடுத்துட்டு வரும் பொழுது ஜேஜேபி கமிட்டியில எதிர்க்கட்சிகள் கொடுத்த திருத்தங்கள் அத்தனையும் பிஜேபி புறக்கணிச்சிச்சு பிஜேபி காரங்களை கூப்பிட்டு ஏன் புறக்கணிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்களா சொல்லுங்க அத பத்தி கேட்டிருக்கீங்களா பிஜேபி ஏன் இஸ்லாமிய வீடுகளையும் மசூதிகளையும் வச்சு இடிக்குது அப்படின்னு அவங்க கூப்பிட்டு கேட்டிருக்கீங்களா இந்தியாவிலேயே இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சில் யோகி ஆதித்யநாத் முதல்ல இருக்காரு இரண்டாவது பிரதமர் இருக்காரு நரேந்திர மோடி அவரை கூப்பிட்டு எனக்காது இப்படி வெறுப்பு பேச்சு பேசுறீங்களே நீங்கள் இந்த பிரதமர் பதவிக்கு தகுதியானவரா அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா மாட்டுக்கரையின் பேரால் இஸ்லாமியர்கள் அடிச்சு கொள்ளப்படுறாங்களே மசூதி வாசல்ல போய் நின்று ஜெய் ஸ்ரீராம்னு வெறுப்பு பரப்புரை செய்றீங்களேன்னு சங் பரிவார கும்பல நீங்க என்ன கேட்டிருக்கீங்க இதுவும் ஒரு பேசிக்கான சில கொஸ்டின் மக்களுக்கு புரியும் அதுல என்னென்ன கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா முன்பு இருந்த வக்பு மசோதா திருத்த இதெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டீங்க இப்போ வந்து நாடாளுமன்றத்துல பன்னெண்டு மணி நேரம் டிபேட் பண்ணி அப்புறமா தானே பிஜேபி கொண்டு வந்திருக்கு அதை நிறைவேற்றி இருக்கு அப்புறம் எப்படி நீங்க பிஜேபி அதாவது பிஜேபி வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது சொல்வீங்க அப்படின்னு கேக்குறாரு ஜேபிசில எதிர்கட்சிகள் கொடுத்த திருத்தங்கள் ஒண்ணுத்த கூட ஏத்துக்காம கொண்டு வந்த பிஜேபி ஜனநாயகத்துக்கு எதிரானது இல்லையா நாடாளுமன்றத்தில் இந்த பில்ல பாஸ் பண்ணணும் வரும்போதே இந்த மசோதாவை தாக்கல் பண்ண கிரண் ரிஜுவா பொய்களையா பேசினாரே ஆர் எஸ் அப்புறம் சவால் விட்டு நீங்க போய் பேசிருக்கீங்க இப்படிப்பட்ட பிஜேபி வந்து டெமோக்கிரசியை பாதுகாக்குதா பிஜேபிக்கு முட்டுக் கொடுக்க எவ்வளவு வேகமா ஓடி வந்திருக்கீங்க ரங்கராஜ் அடுத்தது போர்டு அப்படிங்கறது இந்த திருத்த மசோதா பிஜேபி ஏதோ வழிபாட்டுல வந்து நேரடியா ஒரு தாக்குதல் ஏற்படுத்தின மாதிரி நினைக்கிறீங்க இல்ல இல்லையா சொத்துக்களை தானே வகுப்பு போடு அதுல தான் திருத்தங்கள் எடுத்துட்டு சமய அறநிலையத்துறை கோவில் வழிபாட்டுல தலையிடுதுன்னு சொல்லிட்டு போய் பரப்பும் போது தித்திப்பா இருந்துச்சா சங் பரிவார கும்பல் இந்துத்துவ கும்பல் ரைட் விங் கும்பல் பரப்பும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சா குழு குழுன்னு இருந்துச்சா ஏன் பிஜேபி எடுத்துக்கிட்டு கொண்டு வர வகுப்பு மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கறது கடைசியா சொல்றேன் நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி இன்னும் சொல்ல போனா இந்திய நிலப்பரப்பிற்கு எதிரான கும்பல் பாஜக இந்திய எல்லையில பிரச்சனையா அதை மூடி மறைக்கிறது அண்டை நாடுகள் இந்திய எல்லை ஆக்கு பண்ணிச்சா அதையும் மூடி மறைக்கிறது இந்திய ராணுவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களா அதையும் மூடி மறைக்கிறது ஆக மொத்தம் இந்த இந்திய நிலத்திற்கு எதிரான கும்பல் பிஜேபி பாசிச கும்பல் அடுத்தது வகுப்பு திருத்த மசோதா இல்ல பிஜேபி எங்கேயாவது வகுப்பு நிலங்களை அரசு எடுத்துக்கொண்டு எழுதியிருக்கா எழுதியிருக்கா அப்படின்னு கேட்கிறாரு அப்போ பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களுடைய வீடுகளையும் மசூதிகளையும் இடிச்சு அங்க என்ன தோட்டக்கலையா வச்சிருக்குது பிஜேபி கைப்பொண்ணுக்கு கண்ணாடி தேவையா இதெல்லாம் வந்து இன்டர்வியூல இவர் கருத்தான கேள்வி பாருங்க என்ன ஒரு அயோக்கியத்தனமான கேள்வியை கேட்டு அடுத்தது அரசு தலையிடும் அப்படின்னு ஏதாவது இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது பாகிஸ்தானுக்கு போகணும் உங்க இருந்தா இந்துக்களாக மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னவா யாரோட வாயு அந்த நார வாயை போய் ஏதாவது கேள்வி கேட்டு இருக்கிறீங்களா அப்படியே பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி இல்ல அப்படின்னு இவர் வந்து காற்றம் அதான் உலகத்துக்கே தெரியுமே மோடி முதற்கொண்டு அமித்ஷா முதற்கொண்டு பிஜேபி முதற்கொண்டு மனித சமூகத்திற்கே எதிரான கட்சி அடுத்தது வகுப்புல மினிஸ்டர் என்ன பண்றாரு தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடு பத்தி கேள்வி கேட்கும் போது அவர் கேட்கிறார் வகுப்பு இவர் முன்னொரு காலத்திற்கே தினவலம் அப்படிங்கிற ஒரு இருந்தாராம் மசோதா வஃ்பு போர்டோட மீட்டிங்க்கு போயிருந்தாராம் அங்க வந்து ஆள் அந்த இடத்த வச்சுக்கிட்டான் இந்த இடத்த இவன் வச்சுக்கிட்டான்னு பேசிக்கிட்டாங்களாம் அது வக்பு போர்டுல வக்பு நிலத்துல முறைகேடுகள் இருக்குன்னு அவர் சொல்லாம சொல்றாரு பாண்டுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இடிஐடி சிபிஐ எல்லாம் அனுப்பிச்சு மிரட்டி கோடி கோடியா கட்சிக்கு நன்கொடை வாங்கிச்ச பிஜேபி அப்ப எந்த கூப்புல போ உட்காந்துட்டு இருந்தீங்க பாண்டே பிஜேபி காரங்க சங் பரிவார கும்பல் கோவில் நிலத்தை அட்டையே போடலையா அப்ப இந்த கூப்பில் உட்காந்துருந்தீங்க ராமர் கோவில் கட்டுறன்னு சொல்லிட்டு சங் பரிவார கும்பல் அந்த நில கொள்முதல்ல எவ்வளவு ஒரு ஏமாற்று வேலையை பண்ணிச்சு அப்ப எங்க போயிருந்தீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் எல்லா மனித சமூகத்திற்கும் எதிரான தான் பிஜேபி ரொம்ப யோகிய மாதிரி கேட்க வரீங்களே பார்த்தாலே தெரியுது எழுதி ஒட்டி இருக்கு அயோக்கிய கும்பல்னு அடுத்தது வக்பு போர்டில் தமிழ்நாடு வக்பு போர்டில் இந்த மாதிரி ஸ்டாஃப் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை சொல்லும்பொழுது தமிழ்நாடு அப்போது வந்து ஃபில் பண்ண வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய கடமை இல்லையா ஏன்னா அது ஸ்டேட்டில் வந்துருது இல்லையா அப்போ தமிழ்நாடு தானே அப்போ திமுக அரசு தானே அப்படியே எரியுது ஆல் ஓவர் இந்தியா வக்பு திருத்த மசோதான்னு எடுத்துட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சதி திட்டத்தை இறக்கும் உங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியல தமிழ்நாடுல தமிழ்நாடு அரசு தானே ஆல் ஓவர் இந்தியாக்கெல்லாம் அவங்க ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க அதை பற்றி கேள்வி கேட்க துப்பு இல்லை ஏன் பிஜேபிக்காரங்களை கூப்பிட்டு கேள்வி கேட்டீங்களா ஜேபிசியில எதிர்கட்சி கொடுத்த திருத்தங்கள் ஏங்க ஒன்னுத்து கூட எதிர்க்கல ஏத்துக்கல இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கீங்களேன்னு பிஜேபிக்காரர்களை கூப்பிட்டு நீங்க கேட்டுருவீங்களா இல்லை கேட்டிருக்கீங்களா எங்க உங்க சேனல்ல பிஜேபியோட அநியாயத்துக்கு எதிராக நீங்க எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க அவங்களுடைய மத ரீதியான வன்முறைக்கு எதிராக எத்தனை வீடியோ போட்டுருக்கீங்க எத்தனை கூப்பிட்டு கேட்டிருக்கீங்க நீங்க இந்த மதத்துல ஜாதிய ஒன்முறையை பத்தி நீங்க பேசியிருக்கீங்களா வெஜிடேரியன் சாப்பிட்றவாலும் நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவாலும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பிறக்கிறது வந்து பெட் பாக்கெட்டா பிறக்கும் பிளேடு பக்ரியா பிறக்கும் நாராயணன் பேசும்போது எங்கே போய் உக்காந்துட்டு இருந்தீங்க இல்ல வேற என்ன வச்சுட்டு இருந்தீங்க இப்ப அந்த மாதிரி நீங்க இப்போ ஆலுஷனாச கூப்பிட்டு கேள்வி கேட்கறீங்களே தாமராஜ் நாராயண கூப்பிட்டு கேள்வி கேட்க வேண்டியதானே கோவில் பிராமணர்களே சுத்து சூதரா உள்ளேயே வரக்கூடாது பிராமணாம ஒசக்தி குறக்கல அப்படின்னு உமானந்த சொல்லிச்சே அவங்களை கூப்பிட்டு போயிட்டு எடுத்தீங்களா இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக பேசுற எந்த பக்கி பண்ணாட பத்தி நீங்க வந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கல அந்த கும்பல்ல நீங்களும் ஒருத்தர் தான் தெரியுது அயோக்கியத்தனம் மூஞ்ச பார்த்தாலே உம் அடுத்தது திருச்செந்தூரா திருச்செந்தூரா ஏதோ ஒரு ஒரு கோயில் சொல்றாரு நம்ம போனது இல்லைங்கிறதுனால அந்த கோவில் பேரு சரியா தெரிய மாட்டேங்குது அந்த கோவில் வந்து இந்துக்கள் அதாவது இந்து கோவிலுக்கு சொந்தமா சொந்தமான இடத்துல கட்டப்பட்டிருக்கு அதை சுத்தின இடம்லாம் எப்படி வப்புக்கு சொந்தமா இருக்கும் அப்படின்னு கேக்குறாரு இன்னொரு கேள்வி ஆயிரத்தி ஐநூறு வருடம் கோவில் நிரப்பரப்பு எப்படிங்க வப்புக்கு சொந்தமா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாரு ரொம்ப அறிவுபூர்வமா கேட்டதா நினைப்பு இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பத்து வருஷம் கழிச்சா சுச்சுவேஷன் மாறிடும் இன்னும் இருபது வருஷம் கழிச்சு பார்த்தா இன்னும் மாதிரி இருக்கும் அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குங்கிறல்லாம் வந்து மக்களுடைய விட்டுட்டு இருந்தாலும் இந்த கேள்விக்கு என்னுடைய அதாவது எந்த கடவுள் தானே முன்னாடி வந்தாரு அப்புறமா வந்தது தானே இஸ்லாம் அப்புறம் எப்படிங்க வந்து எல்லாம் இஸ்லாத்துக்கும் சொந்தமாகும் அப்படின்னு கேட்டது இந்த நிலம் திராவிடர்கள் நிலம் நாகர்கள் நிலம் இது எப்படி வரத கண்டமாச்சு தமிழர் பண்பாடு இந்த நிலத்தில் முழுவதும் நிரம்பி இருந்தது அது எப்படி ஆரிய பண்பாடா மாற்றப்பட்டது இந்த நாட்டினுடைய அடையாளம் மாற்றப்பட்டது இந்த நிலத்தினுடைய பண்பாடு ஆரிய பண்பாடு மாற்றப்பட்டது அதை பத்தி எல்லாம் உக்காந்து பேசுவோம் ரங்கராஜ் பாண்டே உம் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்களை அடிமையாக்கிட்டு இந்து சமய இந்துன்னு சொல்றது அரசியல் முச்சட்டம் வந்ததுனால திராவிடர்கள் நாகர்கள் தமிழும் அதனுடைய பழங்குடி திராவிட மொழி குடும்பத்தையும் பேசிட்டு இருந்தவங்க அந்த அடையாளம் எப்படி பரத கண்டமாச்சு ஆரிய பண்பாடாச்சு வேத பண்பாடாச்சு யோகிய மஸ்தனா தான் பேசுவீங்களா பேசலாமா இதை பத்தி எல்லாம் யோகியனா எல்லாத்த பத்தியும் பேசணும் அடுத்தது நினைச்சா எந்த எடுத்துக்கோ இந்துக்கள் ஐயோ பாவம் அப்படிங்கிறது என்ன எடுத்துட்டு வரும்போது அசாம்ல மேக்ஸிமம் பாதிக்கப்பட்டது இந்துக்கள் அத பத்தி பேசி இருக்கீங்களா இந்துக்கள் மேல உங்களுக்குதான் எவ்வளவு கரிசம் அடங்காப்பா அடுத்தது ஹெச்ஆர் என் சி தமிழ்நாட்டுல தீமுக அரசு இருக்கு இல்லையா கிள்ளி வச்ச மாதிரி இருக்கு மொளகாவ கிள்ளி வச்ச மாதிரி இருக்கு அநியாயம் பண்றது அத்த பண்றது அநியாயம் பண்றது இந்த சமையா இருந்தாலும் தூய் லேண்டே வச்சுருக்கு அப்படின்னு போற போக்குல அப்படியே பேசுறது இந்து சமய அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இல்லாத சிதம்பரம் நடராஜர் கோவிலினுடைய சொத்துக்கள் அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்களால் விற்கப்பட்டதுங்கிறது ஆதாரத்தோட ஆவணங்களோட நீதிமன்றத்துல இந்து சமய அறநிலைத்துறை கொடுத்திருக்கும் வக்க அது இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம் என்ன இது அவதூர் பரப்பதுக்கு இஸ்லாத் மேல இஸ்லாமியர்கள் மேல அவதூர் பரப்புறதுக்கு முன்னாடி ஓடி வர்றது சே வைக்கவா இல்லையா உங்களுக்கு இருக்காது அது தெரியும் அதான் தெரிஞ்ச விஷயமா நன்றி கெட்ட பெரிய்கள் இருக்கிறது அதுல நீரும் ஒருத்தர் அடுத்தது வக்பு மசோதா இல்ல எல்லாம் யூசர்னு ஒரு இருக்குங்க ஒரு அப்படி பதம் இந்த மதத்துல பழக்க வழக்கம்னு வச்சுக்கிட்டு இன்னை வரைக்கும் தீண்டாமிய தினச தினசா கிடைக்கும் போது தினச தினசா கடைபிடிக்கும் போது திட்டிப்பா இருக்குல்ல ஆனா வபுல யூசன் இருந்தாட்டி எரியருது உட்காந்துருக்கு இடத்த முதல்ல அழுக்கு இல்லாம சுத்தமா வச்சுக்கடா அப்புறமா அடுத்த இதுக்கு போல அடுத்து இந்த வக்ஃப திருத்த மசோதா வந்து பாஜகவையும் இந்துத்துவத்தையுமே நீங்க மையப்படுத்தி பேசுறீங்க போர்டு வந்து எத்தனை என்டுத்துருக்கு அதாவது ஓகே வக்பநிலை இருந்தாலும் நீங்க பயன்படுத்திக்கோமான்னு எவ்வளவு கொடுத்துருக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேக்குறேன் அதே மாதிரி இந்துக்கள் கோவிலையும் வந்து பிரச்சனைகள் இருக்கு இந்து நிலத்து இந்து கோவிலுக்கு சொந்தமான இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்குல்ல ஆக்குப்பை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு ஆலோசனை கேட்கும்போது இந்த நிலம் வந்து கோவிலுடைய நிலம் அப்படின்னு வந்ததுலாம் இந்துக்கள் வந்து உரிமை இருந்து இருந்துப்பாளம் ஆனால் உரிமை கோரமாட்டாலும் ஆகமும் பழக்க வழக்கம் அப்படிங்கிற பேர்ல தீண்டாமிய திணிச்சா கூட தான் இந்த இந்து மக்கள் தித்திப்பா இருக்குன்னு எடுத்துப்பாங்க இதெல்லாம் வந்து ஒரு பெருமையான பேசுறது அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அதாவது காங்கிரஸ் கொண்டு வந்தது இல்லையா அதனால எரியாது ரங்கராஜ் பண்டிட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்துச்சு அதுக்கப்புறமா வக்பு போர்டோட வக்பு பராமரிப்புல வந்த சொத்துக்கள் நிலத்தினுடைய அளவுங்கிறது ஃபார்ட்டி பர்சன்ட் ஏறிடுத்து எப்படி அது அப்படின்னு கேட்கிற அதுக்கு ஆலோசான விளக்கமா பதில் சொல்றாரு ஆனா அதை கேட்கவே மாட்டேங்கிறாரு அது வரைக்கும் வக்பு நிலங்கள் யூசேஜ்ல இருந்தது பல பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க திருத்தங்கள் வந்ததுக்கு அப்புறம் அது வகுப்பு போடு கண்ட்ரோல வந்துருச்சுன்னா அவரும் பல பலவிதமா சொல்லி சொல்லி பார்த்துட்டார் ஆனா இந்த சங்கி ரங்கராஜ் மண்டையில ஏறவே அது எப்படி நிலங்கள் ஏறும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டே என்னைக்காவது பிஜேபி ஆட்சியாளர்களை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதானியின் சொத்துக்களும் பம்பானியின் சொத்துக்களும் எப்படி பல மடங்கு உயர்ந்தது உலக பணக்காரர்கள் வரிசையில் அவங்க எப்படி மேல வந்தாங்க அப்படின்னு கேட்கவே இல்லை இஸ்லாமியர்கள் நெறியது இதை கேட்டிருக்கியா நீ இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆளு யோகியோங்கிற மாதிரி ஒரு சேனல் போட்டுக்கிட்டு பேசிட்டு அடுத்தது காங்கிரஸ் திருத்தங்கள் கொண்டு வந்தா நீங்க நோக்கம் கற்பிக்கல ஆனா பிஜேபி எடுத்துட்டு வந்தா மட்டும் நோக்கம் கற்பிக்கிறது அப்படின்னு சொன்னா என்ன பண்றது பில்கிஸ் பானுங்கிற பொண்ண கேங்ரேட் பண்ணி அவங்க குடும்பத்தையே கொன்ன சங் பரிவார கும்பல ரிலீஸ் பண்ணது பிஜேபி ஆசிஃபாங்கிற ஒரு பச்சை குழந்தைய ரேப் பண்ணி கொன்ன சங்கி கும்பலுக்கு ஆதரவா இருந்தது பிஜேபி இஸ்லாமிய பெண்களை ரேப் பண்ணுவோன்னு மைக்கோ ஸ்பீக்கரும் வச்சு பரப்புரை செஞ்ச கும்பல் சங் பரிவார கும்பல் அதை வேடிக்கை பார்க்குற கும்பல் பிஜேபி இப்ப பிஜேபி கொண்டு வரதுக்கு பின்னாடி எந்த உள்நோக்கமே இல்லைன்னு நம்புறதுக்கு என்ன நாங்க முட்டாளா நீங்க அயோக்கியர்னு தெரியும் ரங்கராஜ் ஆனா நாங்க முட்டாளில் வகு திருத்த மசோதாவை சென்சிட்டிவாக்க விரும்புறீங்க அந்த மசோதையோட கனெக்ட் பண்ணி அப்படியே பூச்சாண்டி காட்டுறீங்க அப்படின்ற ஆகம பூச்சாண்டி காட்டும் போது சந்தோஷமா இருந்துச்சு ஜாலியா இருந்துச்சுல பிராமண கும்பல நான் பார்த்து கேட்கறேன் இவ்வளோ வருஷமா ஆகம பூச்சாண்டி காட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்ப அது சென்சிட்டிவ் மதத்தோட கனெக்ட் பண்றீங்க கோவிலோட கனெக்ட் பண்றோம்னு உங்களுக்கு தெரியலையா பக்பது மட்டும்தான் உங்களுக்கு இப்படி எல்லாம் பேசணும்னு தோணுதா ஏயா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக முடியும் ஆகணும் அப்படிங்கிற சட்டத்தை இனி தொடுக்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு கன்னத்துல கை வச்சுட்டு கவலைப்பட்டாத ஆள் தானே நீனு இதில் வந்து பூச்சாண்டி காட்டுறாங்களோ இந்த மதத்துல அவ்வளோ அழுக்கு இருக்கு அதை பத்தி எல்லாம் இன்னைக்கா அதை உக்காந்து பேசிருக்கியா அதை வச்சு அயோக்கியத்தனம் பண்றவங்கள நீ என்னைக்கா கூப்பிட்டு வச்சு பேசிருக்கியா பிராமணவர்கள் வசந்தவர்கள்னு பேசும்போது அதை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியா நாமெல்லாம் ஆண்ட ஜோதி அப்படிண்ட ஜாதின்னு சொல்லிட்டு சகம் மனிதனை இழிவுப்படுத்துற அழைச்சு கொள்றவங்களை கூப்பிட்டு நீங்க இன்னைக்கா அதை பெற்ற எடுத்துக்கிறீங்களா மாட்டிங் ஏன்னா இதெல்லாம் பேசினா இது எல்லாம் யாரை கை காட்டணும் எந்த கும்பலை கை காட்டு உங்களுக்கு தெரியும் இப்படிப்பட்ட ஒரு கொலைகார சிந்தனைக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய வர்ணாசிரமத்தின் மூலம் அப்படிங்கறது சனாதன தர்மம் ஆரிய தர்மம் அது கிட்டதான் எல்லாம் வந்து நிற்கும் ஏன்னா எப்படி வந்து வர வர பாயிண்ட்டுக்கு தெரியும் அடுத்தது மசோதா இஸ்லாத்துக்கு விரோதமாவா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு அப்புறம் என்ன மாணவுக்கு ஜேபிசி ல கொண்டு வந்த திருத்தத்தை ஒன்னு கூட எடுத்துக்க முடியாம பயப்படுது பிஜேபி கேப்போம்ல வேற பிஜேபி லயும் ஒரு முஸ்லிம் மினிஸ்டர்ஸ் கூட இல்லன்னு கேப்போம்ல அப்புறம் பார்லிமெண்ட்ல பிஜேபி எம்பி ரமேஷ் புதுரி ஏதோ ஒரு ஏதோ ஒரு திரி இஸ்லாமிய எம்பிக்கு எதிரா பார்லிமெண்ட்லயே ரொம்ப கேவலமா பேசினாரு இதுல தெரிய வேண்டாமா பிஜேபி பிஜேபி இஸ்லாத்துக்கு எதிராக தான் இருக்கு இதுல எதிராக இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி பிஜேபி இஸ்லாத்துக்கு எதிரா இல்லைன்னு கட்டமைக்கிறதுக்கு இவர் என்ன பாடுபடுற தெரியுமா அந்த இன்டர்வியூல இந்த அயோலி அவர் கும்பல பார்த்து நம்ம என்ன கேட்கிறோம்னா திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு அவதூறு பரப்பும் போது

முஸ்லீம் அல்லாதவர்கள் அந்த வக்பு கோட்ல இருப்பார்னு இல்லவே இல்ல இல்லவே இல்ல பார்லிமெண்ட்ல அமித்ஷாவே சொல்லிட்டாரு அந்த ஆள் சொன்னா நாங்க நம்பணுமா அந்த ஆள் தேர்தல் பரப்புரையில இஸ்லாத்துக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசுற லிஸ்ட்ல மூணாவதா இருக்காரு அந்த ஆள் சொன்னா நாங்க நம்பணும் அப்படி அவர் சொன்னாரு நீ சொல்றதையும் நாங்க நம்பணும் அதான் மூஞ்சிலேயே எழுதி விட்டுருக்கேன் அயோக்கிய கும்பல்னு அடுத்தது ஆரம்பத்துல இருந்தே திருத்த மசோதாவை மசோதியோடய கனெக்ட் பண்றீங்க ஆலோசன அது ரொம்ப தப்பு அப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது ஏன் பண்றீங்க ஏன் பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறார் இந்து சமய அறநிலைத்துறை இந்து கோவில் வழிபாட்டு முறைகள்ல தலையிடுதுன்னு இந்துத்துவ கும்பல வச்சு அவதூறு பறக்கும் போது நல்லா இருந்துச்சா சொல்லுங்க அவதூறு பரப்புற கும்பலுக்கு உண்மையை கேட்டோன்னு எப்படி எல்லாம் முட்டு புடுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வரீங்க அந்த இன்டர்வியூ ஒரு பதில சொல்லி கம்ப்ளீட் பண்ணவே முடியல அதாவது கருத்தியல் ரீதியான கேள்விகளுக்கு பதில் சொல்லிடலாம் ஆனா விதண்டாவாதத்திற்கும் அவதூறுக்கு பிறந்தவர்களும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லவே முடியாது அடுத்தது பிஜேபியில இருக்கக்கூடிய சில முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் கூட இந்த திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கேன் அவங்க எல்லாம் ஒண்ணு எதிர்க்கலையே அப்படின்னு சொல்றாரு எப்படி இந்த மதத்திலேயே இருந்துகிட்டு இந்துக்களுக்கு எதிரா பார்ப்பன சமூகம் டிசைன் டிசைனா தீண்டாமிய வந்து உருவாக்கி வந்துகிட்டே இருக்கோ அதே போல குடிக்கெடுக்கிற கும்பல் எல்லா சமூகத்திலயும் இருக்கும் உம் அப்புறம் அரசியலமைப்பு சட்டத்துல மத ரீதியான இடஒதுக்கீடு இருக்கா என்ன அப்படின்னு கேக்குறாரு இல்லையே மதரீதியான ரீதியான இடஒதுக்கீடு இல்லையே ஆனா சச்சார் கமிட்டி மூலயமா இஸ்லாமியர்களை பிசி ல சேர்த்து இடஒதுக்கீடு இருக்கே ஆனா அது அரசியலமைப்பு சட்டத்துல மத ரீதியா இல்லையே அப்படின்றாரு அரசியலமைப்பு சட்டத்துல எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் உயர் ஜாதி அணிகளுக்கு கூட தான் இடஒதுக்கீடு இல்லாம இருந்துச்சு திட்டத்தனமா எடுத்துட்டு வரல ம் இடபிள்யூஎஸ் கொண்டு வரதுக்கு எந்த கமிட்டி அமைச்சாங்க அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட் என்ன எந்த படிடையில பர்சன்டேஜ் பிக்ஸ் பண்ணாங்க எந்த படிடையில எட்டு லட்சம் ரூபாய் வருமானம்ங்கிறத பிக்ஸ் பண்ணாங்க இதெல்லாம் சொல்ல முடியுமா ஆனா சச்சார் கமிட்டின்னு நான் அனுப்பி ஆய்வு செய்து அப்புறமா தான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க அந்த படிடையில தான் வந்து இட ஒதுக்கீடு இஸ்லாம் பேருக்கு கொடுத்திருக்காங்க இட ஒதுக்கீடு ரிசர்வேஷனால அப்படி ஆனா அப்ப அப்புறம் அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல அன்னைக்கு ஒரு நாள் இஸ்லாமியர்கள் தொழுக போலனா என்ன வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு யோகி சொன்னார் அது ஆலோசனவாஸ் இன்டர்வியூல சொல்றாரு அங்க நூறு மசூதிகள் மூடப்பட்டது அன்னைக்கு ஹோலி போ அது யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சொல்லாமலாம் நடைபெற்றிருக்கும் இது நாங்களாம் என்ன நம்ப முடியுமா அப்படின்னு அவர் கேட்கிறார் உடனே ரங்கராஜ் பாண்டே அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கிட்டார் அவர் மூடுன்னு சொன்னாரா அவர் மூடுன்னு சொன்னாரா எங்க ஜீவோ எங்க ஜீவோ அப்படின்னு கேட்கிறாரு அதாவது வப்பு திருத்த மசோதாவையே ஃபுல்லா படிக்க முடிஞ்ச ரங்கராஜ் பாண்டேவுக்கு யோகி ஆதித்யநாத் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கக்கற வெறுப்பு பேச்சு அந்த ரெண்டு லைன் மூணு லைன் எல்லாம் இவர்களால் படிக்க முடியாது அவரை மசோதையை மூட சொன்னாரா மூட சொன்னாரா அப்படின்னு கேட்குறீங்களே அந்தால்தான் கண்ணுக்கு முன்னாடியே அடிச்சு கொள்றது இடிச்சு கொள்றதுங்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காப்லயே இதுல வேற சொன்னாரா சொன்னாரா அப்படின்னு கேட்குறீங்க எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலை பேச்சு ரங்கராஜ் பாண்டே அடுத்தது இந்த வக்க திருத்த மசோதாவை சில முஸ்லீம்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்கல அப்போ நாங்கள் கூட தான் கேட்போம் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்குறத பெரும்பான்மையான இந்துக்கள் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஏன் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு கேஸ் போட்டு போனீங்க பெரும்பாலான இந்துக்கள் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ் அர்ச்சனை பண்ணணும்னு ஏன் ஆனால் எரியறது தமிழ் மந்திரம் சொல்கிறோம் தமிழ் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா பெரும்பான்மையான இந்துக்கள் திமுகவே ஏத்துட்டு இருக்காங்க அவங்களுடைய கொள்கையை ஏற்றுன்ட்ருக்காங்க அப்புறம் ஏன் உங்களுக்கு எரியறது அப்புறம் ஏன் திமுக வந்து இந்துக்களுக்கு நான் அவதூறு பரப்புறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு கியூல வந்து நின்றுட்டு இருக்கீங்க கேப்போம்ல இந்த மதத்துல இத்தனை அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு வகுப்பு திருத்த மசோதாக்கு போயிட்டீங்க யோகியஸ்தம் மாதிரி ஒரு பழப்பு அடுத்தது நீங்க இந்த வகுப்பு மசோதாவை பிஜேபி கொண்டு தான் நீங்க கவலைப்படுறீங்க காங்கிரஸ் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்க எதுவும் பண்ணல அப்படின்னு ஆமாம் ஊருக்குள்ள ஒரு கொலகாரம் வந்தால் எல்லாரும் கவலைப்பட தானே செய்வாங்க ம் பிஜேபி கொண்டு வந்ததுனால தான் கவலைப்படுறீங்கன்னு கேட்குறீங்களே நங்கராஜ் பாண்டே திமுகவோட மேடையிலேயே போய் ஐயையோ திமுகவோட கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு ஐயையோ திமுகலேருந்து யாருமே பிரிஞ்சு வரலன்னு ஒப்பாரி வச்சிங்களே அடுத்தது பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு நல்லதே பண்ணலையா அவங்க தானா அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா

அது யார் கையில் இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம கவலைப்படுறதும் அச்சப்படுறதும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு கத்திங்கிறது கொலகாரம் கையில் இருக்கு அப்படின்னா எல்லாரும் பயப்பட தான் செய்யணும் அதிகாரம் அப்படிங்கிறது பாசிச பாஜக கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லாரும் கவலைப்பட்டுதான் ஆகணும் கத்தி கொலகாரம் கையில் இருந்தால் எல்லாரும் எச்சரிக்கையாக தானே இருக்கணும் கத்தி கொலகாரம் கையில இருக்கு அவன் என்ன குத்திட்டானா அவன் என்ன குத்திட்டானு கேக்குற மாதிரி பிஜேபி ஆட்சியில இருக்கு அவங்க என்ன இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது பண்ணிட்டாங்களா பண்ணிட்டாங்களான்னு கேக்குறீங்களே யோ அவன் போர் திங்குறானா இல்ல வேற ஏதாவது திங்குறானு கேள்லையா